காதல் விவகாரத்தில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதிர் வழங்க கேட்கலாம். சுதிர், வணக்கம். இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிவகாசி அருகே புதுக்கோட்டை கிராமம். அங்க வந்து பூமிநாதன் என்பவரோட மகன் வந்து தமிழரசன் அவர்கள் வந்து நேற்று மத்தியானம் வந்து அவங்களோட உறவினர்களோட வந்து ஊருக்கு ஒதுக்குமான பகுதியில் வந்து மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்ப அவங்க கூட ஒரு 5 பேர் வந்து மது அருந்ததாக கூறப்படுகிறது. அங்க அவங்களுக்குள்ள வாய் தகராறு ஏற்பட்டு அருவாளால் வந்து அவர் தமிழரசனை வந்து சம்பவ இடத்திலேயே வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுகிறாரு. சம்பவ இடத்திலே வந்து தமிழரசன் உயிரிழந்துறாரு. அவரை வந்து விருதுநகர் அரசு மருத்துவமனையில் வந்து உடல் கூறு ஆய்வுக்காக வந்து எம்புதுப்பட்டி போலீசார் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுல வந்து எம்புதுப்பட்டி போலீசார் வந்து முதல்கட்ட விசாரணையில வந்து தமிழரசன் வந்து அவரோட உறவினரான மகளை வந்து காதலித்ததாக கூறப்படுகிறது. அதுக்கு வந்து அந்த பொண்ணின் சகோதரர் அவர் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாராம். அதுக்கு வந்து அந்த தமிழரசன் வந்து நான் மேலும் அவ அந்த பொண்ணை தான் காதலிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நேற்று அந்த உறவினர்களோட சேர்ந்து மது அருந்திய போது அவங்க வந்து வெட்டுனதாக கூறப்படுகிறது. அதுல அந்த அதன் அடிப்படையில் வந்து எம்பு போலீசார் வந்து அவரோட சகோதரர் சங்கரபாண்டியன், அந்த பொண்ணோட தந்தை சுரேஷ், அப்புறம் ரஞ்சித், முத்துப்பாண்டி உள்ளிட்ட 6 பேரை வந்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுதிர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.